உட்கட்சி பூசல்களுக்கு விதிவிலக்காக எந்த அரசியல் கட்சியும் இருந்ததில்லை. அந்த வகையில் தமிழகத்தில் பிரதான கட்சிகளில் ஒன்றான திமுகவிலும் உட்கட்சி பூசல்கள் எழுந்துள்ளது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
திமுக தலைவர் Karunanidhi இன் வாரிசுகளுக்கு இடையிலான பிரச்சினைகள் தொடங்கி மாவட்ட செயலாளர்களுக்கு இடையிலான கருத்து வேறுபாடுகள் வரை பல்வேறு நேரங்களில் உட்கட்சி பூசல்கள் தலை தூக்கியுள்ளன. குறிப்பாக தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இவை அதிகரிப்பதை காண முடிகிறது. 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக வேட்பாளர்கள் தேர்வில் கட்சியின் நீண்டகால தொண்டர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டதால் உட்கட்சி பூசலை தவிர்க்க மாவட்ட செயலாளர்களுக்கு வேறு மாவட்டங்களில் தேர்தல் பொறுப்பு வழங்கப்பட்டது. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருச்சியில் முன்னாள் அமைச்சர் KN நேருவின் அலுவலகத்தை திமுகவினர் சிலர் முற்றுகையிட்டனர். இதற்கு காரணம் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவின் மகன் சூர்யாதான் என்று கூறி அவரது படங்கள் கிழித்தெறியப்பட்டன. திமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ள மு.க. அழகிரிக்கு ஆதரவாக சென்னையில் சமீபத்தில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டதற்கும் அரசியல் பின்னணி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து திருநெல்வேலியில் அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் மகளிர் அணி செயலாளருமான கனிமொழி கலந்து கொண்ட கூட்டத்தில் இரு பிரிவினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இது திமுக பொருளாளர் ஸ்டாலின் பிரிவினருக்கும் கனிமொழி பிரிவினருக்குமான மோதல் என்று பேசப்பட்டு வந்தாலும் அதனை கனிமொழி மறுத்துள்ளார்.
இரண்டு பேருக்கு நடுவுல நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து நீங்க வந்து உட்கட்சி அது கட்சி பிரச்சனையாக மாற்றும் பொழுது வந்து அது பெரிய பூதாகாரமான ஒரு விஷயமா தெரியுதே தவிர இது ரொம்ப தவறு. எந்த இடமா இருந்தாலுமே ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கக்கூடிய சில சர்ச்சைகள் சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அதை வந்து ஏதோ திமுகக்குள்ளேயே பூசல் ஒரு பெரிய பிரிவு இருக்கு அப்படிங்கிறத நீங்க மாத்திட முடியாது இல்லையா?
கட்சிக்குள் மாற்று கருத்துகளுக்கு மதிப்பு அளிக்க வேண்டியது அவசியம் என்றாலும் இப்போது ஏற்படும் உட்கட்சி பூசல்கள் கொள்கைகள் கருத்துகள் அடிப்படையில் இல்லாமல் பதவிக்காகவும் அதிகாரத்துக்காகவும் நடப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள்.
அதாவது இந்த கட்சியுடைய கொள்கையை பின்பற்றுகிற கொள்கை தவறு, அதுக்கு பதில் இந்த பக்கம் இந்த கொள்கையை நோக்கி போகணும், அதுக்காக தான் நான் உள்ளே போராடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய சூழ்நிலை எந்த நிலையுமே இல்லை. இவங்க யாருமே ஆனாலும் கொள்கை அடிப்படையிலே உட்கட்சி பூசல் என்பது இப்போது நடைபெறவில்லை. அப்போ இது எதனால் நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. தேர்தல் பக்கத்தில் வந்த உடனே யாருக்கு எம்எல்ஏ டிக்கெட்டை, யார் தேர்தலில் போட்டியிடுவது, யார் சார்புள்ளவர்கள் அதிகமாக டிக்கெட் பெறுவது, இந்த போட்டி இருக்குல்ல, இதுதான் மிக முக்கியமான பிரச்சனை.
ஜனநாயகத்தின் முக்கிய அம்சங்களில் ஒன்று மாற்று கருத்துக்களுக்கு இடமளிப்பது. ஆனால் மாற்று கருத்துக்கள் தனிநபர் மோதல்களாகவோ பதவிக்கான மோதல்களாகவோ இருப்பது ஆரோக்கியமானது அல்ல என்பது அரசியல் விமர்சகர்களின் பார்வையாக உள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.